இன்றைக்கி நம்ம வந்து சேமியா கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெயை காய வச்சு கடலப்பருப்பு சும்மா நாலஞ்சு போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வேகட்டும். வெங்காயம் போடுறோம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம், அதை போடுறோம். கேரட்டு போடுறோம். பச்சை மிளகா போடுறோம். பட்டாணியை போடுறோம். பட்டாணி கொஞ்சம் வச்சுருக்கோம், பச்சை பட்டாணி. வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு. இப்போ நம்ம வந்து தக்காளியை போடுறோம். நம்ம ஒரு கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறோம். பாதி வேக்காடு வந்துருச்சு தக்காளி. இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கோம். சுடு தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். கொஞ்ச நேரம் இந்த பட்டாணி இதெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். நம்ம வந்து சேமியா வாங்கி வச்சுருக்கோம், சேமியா போடுறோம். இதை நம்ம ரொம்ப தண்ணியோடு போட்டோம்னா கொல கொலன்னு போயிடும், கேசரி மாதிரி. நம்ம அந்த காயோட சூட்டுக்கே இது நல்லா வெந்துடும். தண்ணி கொஞ்சம் வச்சதுனாலே போதும். இப்போ நம்ம வந்து இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம மூடி வச்சிடணும். அடுப்பை ரொம்ப குறைச்சி மூடி வச்சிட்டோம்னா அது அப்படியே அந்த காயோடு சேர்ந்து நல்லா வெந்துடும். நம்ம இதுக்கு மஞ்சள் பொடி இதெல்லாம் போடலை, சும்மா வெள்ளையாகவே இருக்கட்டும்னு வைக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டால் மஞ்சளாக இருக்கும். மிளகா பொடி, தனி மிளகா பொடி மிளகாய்க்கு பதிலாக போட்டோம் அப்படின்னா சிகப்பாக இருக்கும். இது வெள்ளையாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் மஞ்சள் பொடி மிளகா பொடிலாம் போடலை. இந்த இந்த மாதிரி இந்த சேமியா வந்து லேசாக ஈரம் படுற அளவுக்கு நினச்சி இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நான் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த சூட்லேயே போட்டுற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா பிடிச்சி போயிருக்கும். ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான் இது. நம்மகிட்ட காய் வந்து ஒன்று ரெண்டு எப்படியும் மிச்சம் இருக்கும். காய் வாங்கிட்டு வந்தோம்னா ஒன்று ரெண்டு இருந்து போயிடும். அந்த மாதிரி காய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாக்கெட்டு சேமியா வாங்கினீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நைட்டுக்கோ காலையிலைக்கோ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி போல் இருக்கும். பட்டை கிராம்பு நம்ம போடலை. இது வந்து நல்லா காய் போட்டு வச்சுருக்கிறது நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.